வணக்கம் நண்பர்களே, தற்போதைய செய்தி ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. என்னவென்றால், தவெகவில் உத்தேச வேட்பாளர் பட்டியல் தயாராகிவிட்டது. என்னது? சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். தவெகவில் அதாவது 234 தொகுதிகளுக்கும் உத்தேச வேட்பாளர் பட்டியல் இப்போது தயாராகிவிட்டது என்ற தகவல் வந்திருக்கிறது. இந்த உத்தேச பட்டியல், வேட்பாளர்கள் பட்டியல் என்பது எதன் அடிப்படையில் இவர்கள் இந்த வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்தார்கள்? முக்கியமான விஷயம் இல்லையா? யாரை தேர்ந்தெடுத்தாங்க? விஜயினுடைய நற்பணி மன்றம் வச்சுருக்கவங்களா, இல்லை விஜய்க்கு பிடிச்சவங்களா, இல்லை ஒரு குறிப்பிட்ட இனத்தை சார்ந்தவர்களா, மதத்தை சார்ந்தவர்களா? என்ன அடிப்படையில் இவர் எடுக்கிறார்? ஏன் இனம் மதம்லாம் சொல்கிறேன்னா, இதெல்லாம் இல்லாமல் திராவிட கட்சிகள் வந்து எடுக்கிறது இல்லை. அவங்க ஒன்றும் பரிசுத்தவான்கள் இல்லை. அதை அடிப்படையாக வச்சு தான் சொல்கிறேன், இவரும் அந்த பாணியில் போயிட்டாரான்னு. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, களப்பணியாளர்கள் அங்கே செல்வாக்கானவர்கள், ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் செல்வாக்கானவர்கள், களப்பணியாளர்கள், ஃபீல்டில் ஒர்க் பண்ணவங்க, இந்த தொகுதியில் இன்னாரை தான் இந்த கட்சி நிறுத்தும்னு ஒரு யூகம் இருக்கும் இல்லையா? அதன் அடிப்படையில் அவரை எதிர்த்து போட்டியிடுவதற்கு தகுதியான ஒரு நபரை இவங்க தேர்ந்தெடுத்ததாக சொல்கிறாங்க. இப்போ இதுலேருந்து மறைபொருள் என்ன தெரியுமா? செல்வாக்கானவர்கள், எதிர்போட்டியாளரை சமாளிக்கக்கூடிய திறன் படைத்தவர்கள், களப்பணியாளர்கள், இதனுடைய மூணுக்கும் பின்னாடி இருக்கிற ஹிடன் ட்ரூத் என்ன தெரியுமா? உண்மை, மறைந்திருக்கும் உண்மை, பணம் உள்ளவங்க. பணம் இல்லைன்னா எப்படி செல்வாக்கா இருப்பார்? களப்பணி மட்டுமே செஞ்சு செல்வாக்கான ஒருத்தரை காட்டுங்க. களப்பணி செஞ்சு தன்னை வெளிப்படுத்தியிருப்பார். ஆனால் அவருக்கு பின்னாடி பணம் இருக்கும், ஜாதி இருக்கும். ஜாதி இல்லாமல் இங்கே ஒரு கூட்டம் கூடுறது கஷ்டம். நீ என்ன ஜாதி, நான் என்ன ஜாதின்னு கேட்டு தான் அங்கே கூட்டமே கூடும். சும்மா மேடை பேச்சுக்கு வேணால் எல்லாம் சொல்லிக்கலாம். இல்லை நம்ம யாருக்காவது பதில் சொல்லணுன்றதுக்காக வேறு சில, அதாவது எல்லா ஜாதிக்காரங்களும் இருக்கிற மாதிரி காட்டிக்கலாம். ஆனால் குறிப்பிட்ட ஒரு தொகுதியில், ஒரு குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதியில் இத்தனை வாக்காளர்கள் இன்ன ஜாதியை சேர்ந்தவர்கள் என்ற புள்ளி ஓரம் இல்லாமல் எந்த கட்சியும் இது எடுக்க மாட்டாங்க, வேட்பாளர் பட்டியல் எடுக்க மாட்டாங்க. அதனால் இப்போ உத்தேச வேட்பாளர் பட்டியல் தயாராகிவிட்டது. விரைவில் விஜயும் அந்த உத்தேச பட்டியலில் இருக்க வேட்பாளர்களும் 1 to 1 சொல்லுவாங்க இல்லையா, நேருக்கு நேர் சந்தித்து பேசுவாங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகிருக்கு. பார்க்கலாம் யார் யார் பெயர்கள் அந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறது என்பது குறித்த தகவல்கள் வரும். வரும்போது நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். சேனல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.